ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுகிறேன். இன்றைக்கு நம்முடைய ஆடியோ பதிவில் முருகப்பெருமானுடைய மேன்மைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ள போகிறோம். மற்ற கடவுள்களுக்கெல்லாம் அடிக்கடி நாம் ஆடியோ போடுறோம். குறிப்பாக சிவபெருமானுக்கோ விநாயக பெருமானுக்கோ இன்ன பிற அம்பிகைகளுக்கோ நம்ம போடுறோம். ஆனால் முருகருக்கு அதிகமாக நம்ம போட்டதில்லை. அந்த உணர்வு என்னுடைய மனதுக்குள்ள ஆழமாக அடிக்கடி வந்து கொண்டே இருப்பதனால சுப்பிரமணிய சுவாமிக்காக ஒரு ஆடியோ போட்டால் என்ன என்ற என்னுடைய அந்த உணர்வு தான் இந்த ஆடியோ பதிவினை ஒலிப்பதிவு செய்ய என்னை தூண்டினது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, வேலும் மயிலும் துணை. நம்முடைய அன்றாட பூஜை புனஸ்காரங்களில் முருகப்பெருமானுக்கு முன்னால் நின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த நான்கு வரிகளை நாம் சொல்லுவோம். இப்போ நம்முடைய பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த ஆடியோவை கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுவதற்கு முயற்சி செய்யலாம். ஓம் முருகா. ஏழுலகம் நீயே, ஏழு கடலும் நீயே, எழு பிறப்பும் நீயே முருகா, என்றும் அருள்வாய் முருகா. முருகா முருகா முருகா. பூமியெல்லாம் காத்து நிற்கும் மன்னவனே, பொன்மலரே சண்முகனே, பொய்கையிலே பூத்தெடுத்த வண்ணமலர் தாமரையே சரவணா. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயா கார்த்திகேயா, கடல் கடந்தும் மனது தொட்ட சுப்பிரமணியா, தத்துவத்தின் பொருள் உரைத்த சுவாமிநாதா, தர்மத்திற்கு வெற்றி தந்த செந்தில்நாதா. பூமியெல்லாம் காத்து நிற்கும் மன்னவனே, கதவு தட்டி கை நீட்டி கை கொடுப்பான் வேல்முருகன். கவலையிலே அவனை எண்ணு கடன் அடைப்பான் வேல்முருகன். மாலையிட்டு விளக்கேற்றி மனம் முடிப்பான் வேல்முருகன். வழி துணைக்கு அழைத்துவிடு வந்து நிற்பான் வேல்முருகன். ஒரு கால் இழந்தவர்களுக்கு மறுகாலே கார்த்திகேயன், ஊனக்கண் இழந்தவர்களுக்கு ஞானக்கண் சுப்பிரமணியன்.
தாயில்லா பிள்ளைகட்கு தாயாகும் வடிவேலன், தான் என்பார் ஆணவத்தை தகர்த்தெறியும் சிவபாலன். ஓம் முருகா, வேல் முருகா, கார்த்திகேயா, கடம்பா, சரவணனே, எங்களுக்கு உன்னுடைய ஆசி வேண்டும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்கின்றோம். ஒரு சின்ன செய்யுள் ஃபார்மேட்ல இருப்பதை கலோகியலாக நாம் பேசுகிற மாதிரி மொழிக்கு கொஞ்சம் மாற்றி இந்த ஆடியோவை நான் ஒலிப்பதிவு செய்திருக்கேன். முருக பக்தர்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். எல்லாம் வல்ல அழகன் சுப்பிரமணியனை மனம் உருகி பிரார்த்தனை செய்து அவருடைய ஆசியை முழுமையாக பெற்றுக்கொள்வோம். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.